இன்றைக்கி அட்டகாசமாட்டு ஹோட்டல் சுவையில் இன்றைக்கி நூல் பரோட்டா பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டிலே நம்ம ஆரோக்கியமாக பண்ணி சாப்பிட்லாம். கடையில் போய் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் சாப் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப ஹெல்த்திங்க. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு நூல் பரோட்டா பண்ண போகிறாங்க. நூல் பரோட்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எளிமையான முறையில் வீட்டில் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. கடையில் போய் நம்ம வாங்கி சாப்பிட்றதோட வீட்டில் ஆரோக்கியமாக பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப ஈஸியும் கூட. முட்டை, பால் எதுவுமே நான் ஆட் பண்ணாமல் ஸ்லோவாக பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்னால தான் எனக்கு இந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் கிடச்சிருக்கு. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
அரை கிலோ மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவுலேயும் பண்ணலாம். எப்போமாச்சும் ஒருக்கா சாப்பிடலாங்க. அடிக்கடி நம்ம சாப்பிடக்கூடாது. சிலவங்க டெய்லி பரோட்டா இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம சாப்பிடக்கூடாது. என்றைக்காவது ஒரு நாள் மாசைக்கு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். மாவோட வந்து ஒரு ஸ்பூன் சீனி ஆட் பண்ணியிருக்கேன், உப்பு ஆட் பண்ணியிருக்கேன், சோடா ஒரு கால் டீஸ்பூன் சோடா ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்காங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசையணுங்க. ரொம்ப மொத்தமாட்டு ஒரேடியாக ஊற்றக்கூடாது. ரெண்டு தடவை மூணு தடவை விட்டு பிசைஞ்சிங்கன்னா கரெக்டாக வரும் உங்களுக்கு. நல்லா பிசைஞ்சாச்சு. ரொம்ப நேரம் பிசையணும்னு வேண்டாம். நம்ம ஒன்று ரெண்டுமா பிசைஞ்சு நம்ம மூடி வச்சோம்னா ஒரு ஈர துணியிலையோ அதில் ஒரு பிளாஸ்டிக் கவர்லேயோ போட்டு நம்ம பேக் பண்ணி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வைக்கணுங்க. ரெண்டு மணி நேரம் மேக்ஸிமம் ஊறணும். ஊறினா தான் நல்லா சாஃப்டாக வரும், கடையில் உள்ளது மாதிரி. அதனால் ரெண்டு மணி நேரம் மேக்ஸிமம் ஊற வச்சுக்கோங்க. நான் பிளாஸ்டிக் கவரில் வைக்க போகிறேன். லேசாக மேலே எண்ணெய் தடவிட்டு நம்ம அந்த மாதிரி பேக் பண்ணி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். இது எவ்வளோ நேரம்னாலும் காயாது. கடையில் வந்து நமக்கு சாயந்தரம் பரோட்டா போடுறதுக்கு காலையிலே பிணைஞ்சு வச்சுருவாங்க. நல்லா ஊறிடும் மாவு வந்து. அதனால தான் அந்த சாஃப்ட்டு கிடைக்கும் நமக்கு. எவ்வளோ நேரம் நம்ம ஊற வச்சாலும் பரவாயில்ல, மேக்ஸிமம் ரெண்டு மணி நேரம் ஊற வைங்க, நல்லா சாஃப்டாக கிடைக்கும் உங்களுக்கு. ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பிசைஞ்சால் போதுங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மடித்து கொடுத்துட்டு நம்ம உருண்டை பிடிச்சி கட் பண்ணணுங்க. அப்படியே கட் பண்ணி எடுக்க போகிறேன். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பிசையணும்லாம் அவசியமே இல்லை. வந்து ரெண்டாக கட் பண்ணியாச்சு. இதே அளவுகளோட இதே மாதிரி பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ஸ்லோவாக பண்ணலாங்க. கை வலிக்க மாவு பிசையாண்டாம். அரை கிலோ மாவில் வந்து பத்து பரோட்டா கிடச்சிச்சுங்க எனக்கு. உங்களுக்கு எத்தனை பேர் தேவையோ அதுக்கு தகுந்தபடி கணக்கு பண்ணி போட்டுக்கோங்க. நான் இப்போ எடுத்துருக்கிறது அரை கிலோ மாவு. இந்த மாதிரி மடித்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க.
ரோட்டு பக்கத்தில் வீடு இருக்கனால கார் சத்தமாக கேட்குங்க, ரெக்கார்டே பண்ண முடியாது. ஒவ்வொரு வீடியோவும் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டம். இந்த மாதிரி எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போ கிச்சன் கவுண்டர் டாப்பில் தான் நம்ம தேய்க்க போகிறேன். இதை தான் நம்ம விரித்து தேய்க்க முடியும். அதனால் நைஸாட்டு தேய்க்கணும். மேலே மாவை தூற்றிட்டு நம்ம தேய்ச்சோம்னாக்கா ஈஸியாக கிடைக்கும். ரெண்டு பக்கமும் மாவு தடவிக்கங்க. சப்பாத்தி மாவு தேய்க்க மாதிரியே தேய்க்கணும். தேய்ச்சிட்டு நல்லா நைஸாக கொண்டு வரணும், திண்ணமாகவே இருக்கக்கூடாது. கொஞ்சம் நேரம் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமாவும் மாவு தடவுங்க. தடவிட்டு இப்படி தேய்ச்சிங்கன்னா நல்லா நைஸாக கிடைக்கும். கோணலாக போனாலும் பிரச்சனை இல்லை, ரவுண்டாக தான் வரணும்னு வேண்டாம். நம்ம கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். அதனால் இந்த அளவுக்கு அப்படியே போட்டு தேய்க்கணும். தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சாச்சு. இந்த மாதிரி ஒரு கட்டிங் இருந்தனாக்கா அதை வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இல்லை சோமா செய்யக்கூடிய கரண்டி இருந்ததுன்னா அதை வச்சியும் நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கலாம். கத்தி வச்சு கட் பண்ணி எடுங்க. ரொம்ப ஈஸிங்க. பொடிசாக எந்த அளவுக்கு கட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே வந்து நம்ம எண்ணெய் தடவணும். எண்ணெய் நிறைய தடவணும். அப்போ தான் பரோட்டா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உறுதி உறுதியாக கிடைக்கும். ஒரு ப்ரெஸ்ஸு இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ப்ரெஸ்ஸை வச்சு தேய்ங்க. அதில் கையை விட்டு நல்லா தடவி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். எப்போவுமே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ உறுதி உறுதியாக வருது பாருங்கள். இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி உருட்டியாச்சு. இது வந்து டேப் மாதிரி இழு நீளமாட்டம் இழுக்கணும். எந்த அளவுக்கு இழுக்கணுமோ அந்த அளவுக்கு இழுத்துக்கோங்க.
இப்போ மடித்து வச்சுக்கிடலாம். இதேமாரி மிச்சம் இருக்கிறதையும் நம்ம ஃபஸ்ட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டு அஞ்சு அணம் தான் போட போகிறேன். அதுக்கப்புறம் மிச்சத்தை அதுக்கு சாப்பிடும்போது போட்டு விடணுங்க. எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு வச்சிங்கன்னா காஞ்சி போகும். இப்போ அஞ்சணத்தை ஃபஸ்ட்டு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நம்ம தேய்க்கும் போதும் நம்ம இழுத்து விட்டுக்கணும். நல்லா இழுத்து விட்டுட்டு இந்த மாதிரி ஒன்று போல் உருண்டை பிடிக்கணுங்க. கீழே வச்சுட்டு அப்படியே ரவுண்ட் பண்ணுங்கள். முருங்காமல் அப்படியே டேப் மாதிரியே சுற்றணும். சுற்றிட்டு மிச்சம் இருக்கிறத அடியில் அப்படி சுற்றி வச்சுக்கோங்க. கையை கொண்டு நம்ம ப்ரெஸ் பண்ணி போட்டாலே போதும், தேய்க்கிறோன்னே வேண்டாம். கையை வச்சு நல்லா முழங்காய் வச்சு அமுக்குங்க, நல்லா ப்ரெஸ் ஆயிரும். அந்த மாதிரி அமுக்கி விடுங்க. எந்த அளவுக்கு நைஸாக அமுக்கணுமோ அமுக்கிக்கோங்க. அமுக்கியாச்சு. லேயர் வந்து அவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள் நமக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி அமுக்கிறதுக்கு வரலன்னா கட்டை வச்சு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்தது ஒன்று கையை கொண்டு சுற்றி காட்டுறோம் பாருங்கள். அதுவுமே நம்ம முருங்காமல் ஒரே ட இதில் லெவலில் எடுக்கணுங்க. முருங்குச்சுன்னா பின்னல் பின்னலாக ஆயிரும், அடுக்கடுக்காக வராது. அதனால் நம்ம உருட்டுறதுல தான் இருக்குது. சின்ன சின்ன டிப்ஸ்களாக ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு. இந்த மாதிரி கையை வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப ஈஸிங்க பண்ணுறது. மிச்சம் இருக்க மாவே இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தோசை தவா அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு தோசை தவாவில் போட்டுட்டு அப்புறமா கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு உடனே திருப்பி கொடுக்கணுங்க. எப்படி கலர் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நம்ம சீனி போட்டிருக்கனால இந்த மாதிரி கலர் கொடுக்குங்க நல்ல பரோட்டா வந்து. நல்லா இருத்தி அமுக்கி அமுக்கி விடுங்க. அப்போ தான் நல்லா நின்று வேகும். அடுப்பையும் ரொம்ப ஃபுல் ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது. எவ்வளோ எம்மியாக வேக வச்சு எடுத்தாச்சு பாருங்கள். அடுத்தது இன்னொன்று பண்ணிடலாம். போட்டுட்டு லா கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே நான்ஸ்டிக் தவாலையும் போடலாம், கல் தவாலையும் போடலாம். நல்லா வெந்துருச்சு.
எடுத்துக்கலாம். சூப்பராட்டு போட்டு எடுத்தாச்சுங்க. எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். பார்க்கல எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். கடையில் கூட அந்த அளவுக்கு கிடைக்காதுங்க. நம்ம வீட்டில் அவ்வளோ ஆரோக்கியமாட்டு ஈஸியாக பண்ணி எடுத்தாச்சு. லேயர் வந்து எப்படி கிடச்சிருக்கு பாருங்கள். அடுக்கடுக்காட்டு எவ்வளோ அழகாக வளர்த்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி எடுக்கணுங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், எம்மியாகவும் இருக்கும். நீங்கள் அடித்து எடுத்தீங்கன்னா இதோட நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் அடிக்கலைன்னும் லாஸ்ட்டில் சாப்பிடும்போது அடிச்சுக்கலான்ட்டு அடிக்கலை. இது ஃபஸ்ட்டே அடிச்சிச்சுன்னா உருந்துருங்க. அடுக்கடுக்காக இருக்கிறதுனால உருந்துடும். எவ்வளோ சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். ட்ரை பண்ணுங்கள் இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ஈஸியாக பண்ணி எடுத்துடலாங்க. டவுட் இருந்துன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதுக்கு வந்து சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, சால்னா, வெஜ்ஜு சால்னா, முட்டை சால்னா எதுனாலும் வச்சு சாப்பிடலாம். நான் இன்றைக்கி முட்டை சால்னா வச்சுருக்கேன். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது முட்டை சால்னாலாம் சேவ் பண்ணி சாப்பிட்டுடலாம். அட்டகாசமாட்டு புரோட்டாவும் சால்னாவும் பண்ணியாச்சுங்க. சால்னா வீடியோவும் வரும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.